சொல்ட்டாங்கல்ல.
இல்லையே. ஆ, இவங்க தானே அந்த டான்ஸ் ஆடுறது.
பிராமன் ஆ டான்ஸ் ஆடுவாங்களா அந்த ஆன்டி தான். ஐயங்காராத்து மாமியா? ஆமா, ஆமா.
என்ன போய் இப்படி சொல்கிறாங்க? யார்? உன்னை தானே என்னம்மா?
ஐயங்காராத்து மாமி.
உன்னை தானேம்மா?
உன்னைய நீ தானே வாக் வாக்குன்ன அதுக்கு சொல்றாங்க.
ஓ, எங்கள் அப்பா கூட இப்படி தான் சொல்லுவார்.
ம்.
வேக் அது அவர் சொல்லல மாட்டார், ஆக்ஷனாக பண்ணி காட்டுவார்.
ம்.
உங்களுடைய டான்ஸ்லாம் நல்லா இருக்கு ஆண்டி.
மலர் தங்கம், நாங்க உ- உன்னோட வீடியோவை வந்து ஃபேமிலியாவே பார்க்குறோம். உனக்கெல்லாம் நாங்க
பாரு பாரு பாரு, நான் ரொம்ப அழகாக பேச சொல்லிட்டாங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அழகா பேசுது உங்க பொண்ணு. ஆமா.
என்னெல்லாம் யாருன்னு நினச்சி
மிக்க நன்றி மாக்குட்டி அப்படின்றாங்க. இந்த பேபி பேசும்போது என் பிரியா ஞாபகம் வருது. அப்படியா? ம் சொல்லிட்டு சிரிக்கிறாங்க.
என்ன நீ என்னைக்காவது குழந்தைன்னு இருக்கியாம்மா?
ம்ஹும்.
எங்கள் அப்பா தான் என்ன அவ்வளோ புகழ். இப்போ வந்து யார் அது?
ம்.
அப்போ பிரியா அங்கிள். காவியா சொல்லிட்டு இருப்பாரு, அப்பு அங்கிள் அப்பு அங்கிள்.
அப்புறம் ம் வீட்டில் போயிட்டு என்னை வீடியோ எடு வீடியோ எடு வீடியோ எடுன்னுட்டு இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அதே தான் சொல்லி அங்கேயும் போயிட்டு அதே தான் சொல்லி சொல்லி மானத்தை வாங்குதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் தான். எல்லாரும் லைக் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நைட்ல தூக்கத்துல கூட பெணாத்த ஆரம்பிச்சிருச்சு அது.
எங்கள் அம்மா கூட சேர்ந்ததுனால
அதுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. ம்.
இதுதான் நான் சொல்ல வந்தேன். கரெக்டாக சொல்லிட்டேன். ஆனால் நான் என்ன சொன்னேன், யூடியூப் பைத்தியம் பிடிச்சிக்கிச்சின்னு சொல்ல வந்தேன்.
ம்.
நீ வந்து பைத்தியம் பிடிச்சிக்கிச்சின்னு சொன்ன.
நீ எல்லாம் எல்லா வேலையும்.
ஆமாம், அப்போ பிரியா சகோதரி அல்லது சகோதரா? சகோதரர்.
அப்போ பிரியா சகோதரியா அல்லது சகோதரனா?
அவங்க சகோதரர் அப்பு.
சகோதரன் சகோதரன் இப்போதைக்கு சகோதரன்.
அவங்க ஒரு சில பேர் செல்லமா சகோதரி பிரியான்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
ம்.
நான் கேட்டேன்.
பிரியா கேட்டியா?
நான் கேட்டேன்.
அக்கா காவியா எப்போ வருவா?
வரமாட்டா.
காவியா வரல. காவியாலாம் வரத்துக்கான வாய்ப்பு கிடையாது. நான் தான் போகணும்.
எங்ககிட்ட ஃபோன் பேசுறதுக்கே அவளுக்கு நேரம் இல்லை. இதில் எப்படி?
என்னாலெல்லாம் ஃபோன் எல்லாம் பேச முடியாது அப்படின்னுது.
ஆஹா, ஃபோன் என்ன பாப்பா ஃபோனே பண்ணி பேசுறது?
நீ வேற யாருக்கிட்டனா போய் ஃபோன் பேசு அப்படிங்குது.
அவ கீழே வச்சுட்டு நீ பேசிட்டு அத்தை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு,
அப்படி சொல்லலை, நீ யாருக்கிட்ட
ஆ, நீ யார்கிட்டயாவது பேசிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு.
யாருக்காவது ஃபோன் பண்ணி போய் பேசிக்கோ, என்கிட்ட எனக்கு பட்டம் விட போறேன்னு சொல்லிட்டு போகுது. அக்கா காவியா போறோம். அதேதானா? அப்புறம் என்ன மலர் சமையல் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? பிளவுஸ் எல்லாம் சூப்பரா தைக்கிற தங்கம். நீ மொத்தமே நீ தான் டிச் பண்ணதா? செமையா இருக்கு.
எங்கள் மாமி கூட தான் தைப்பாங்க.
ம் வரும், ஆனா வராது.
ஆனால் வராது. வரும்.
நீ நீ போ முதல்ல எந்திரி. நீ பேசாத, நீ பேசாத, எந்திரி மேல.
ஆ,
நீ இங்க படுக்காத, எந்திரி. என்ன எந்திரி, நீ பேச பேசாத, எந்திரிச்சு போ. அதுக்கப்புறம் தப்பா எதனா யாராச்சும் எதனா கமெண்ட் போட்டுருவாங்க. முன்ன பாரு வந்துச்சு பாரு, எந்திரி. நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், எவனாவது வந்து தப்பா கமெண்ட் போட்டுருவான். போ, நீ பேசாத.
இந்த ஃபோன்
சரி கீழே இறங்கி படு. நீ அப்படி தள்ளி படு.
மாட்டேன்.
கீழே இறங்கி படுன்னு சொல்லிட்டேன். எனக்கு ஒன்றுமே தெரியல, ஃபோனே தெரியல. தள்ளி கீழே இறங்கி படு. நான் அந்த சைடு கூட போய் படு. ம் மலர் தங்கம் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்ஸ்டாவில் மெசேஜ் போட்டேன், ரிப்ளைவே பண்ணல. இன்ஸ்டா யூஸ் பண்ணுறியா இல்லையா மலர்?
அம்மா.
ஆமாம், அதில் வேறு பேர் இருக்குது, மாலதி. இன்ஸ்டா யூஸ் பண்ணுறது இல்லையா? என்ன ஆச்சு?